வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்குறது செட்டிநாடு காட்டன் சாரி தான். செட்டிநாடு காட்டன் சாரி பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதில் நீங்கள் நிறைய பார்டர் கலரும் டிசைனும் பார்த்துருப்பீங்க. இதில் அழகான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருப்பாங்க. சில சாரி வந்து டபுள் ஷேடில் இருக்கும், சில சாரி சிங்கிள் ஷேடில் இருக்கும். டபுள் சாரி உள்ளதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிங்கிள் சாரி உள்ளதையும் பார்த்துருப்பீங்க. பார்டர் வந்து ஒரு கலர்ல இருக்கும், பாடி வந்து ஒரு கலர்ல இருக்கும். சில சாரியில வந்து செல்ஃபாவே இருக்கும், பார்டர் பாடி ஒரே கலர்ல இருக்கும். ஆனா கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்கும் போது அது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சாரி வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா தெரியும் இதுல எத்தனை கலர் இருக்கு, என்ன மாதிரி பார்டர் டிசைன் இருக்கு அப்படிங்கிறது. இந்த சாரி வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இந்த செட்டிநாடு காட்டன் சாரிக்கு வந்து ரன்னிங் பிளவுஸ் கிடையாது. அதனால உங்களுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் வேணும்னா அதுல கொடுத்துருக்க அந்த பிராசோ பிளவுஸோ இல்ல கலம்காரி பிளவுஸோ நீங்க எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். சாரி வாங்கணும், அது கூட பிளவுஸ் வாங்கணும், அது கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க வந்து பிளவுஸ் வாங்கிக்கலாம், இல்லைன்னா சாரி மட்டுமே வாங்கிக்கலாம். நம்ம வந்து முதல்ல சொன்ன மாதிரி தான் செட்டிநாடு காட்டன் சாரிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அதுல வந்து மெயின்டெனன்ஸ் எப்படி என்னங்கிறத நான் நிறைய சொல்லிட்டேன். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இப்போ தெரியாதவங்களுக்கு திருப்பி ஒரு வாட்டி நான் சொல்லிடுறேன், கேட்டுக்கோங்க. அந்த செட்டிநாடு காட்டன் சாரி வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஃப்ரீ தான். நீங்க வந்து நார்மலா இதை வாஷ் பண்ணிட்டு நீங்க காய வச்சு அப்படியே அயன் பண்ணி கூட கட்டிக்கலாம். இல்ல உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும், எனக்கு வந்து காட்டன் சாரி அப்படியே நிக்கணும், ஃபோல்டு பண்ணா அப்படியே அந்த ஃபோல்டு நிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் மட்டும் ஸ்டார்ச் போட்டுட்டு அதுக்கப்புறம் காய வச்சு நீங்க அயன் பண்ணி கட்டிக்கிட்டாலும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். வேலைக்கு போறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஏற்ற சாரி. ஏன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீனா இது பட்டு சாரி மாதிரி நம்ம இது ரொம்ப கேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் வெயில்ல காய வைக்காம நீங்க யூஸ் பண்ணாலே இது ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு புதுசாகவும் இப்போ கலர் ஃபேட் ஆகாமலும் இருக்கும். அதனால வெயில்ல காய வைக்காம நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க இந்த சாரியை. அப்பதான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இது புதுசா வரும். இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அதே மாதிரி பியூர் காட்டன், இதுல எந்த மிக்சிங்குமே கிடையாது. அதுல வரக்கூடிய அந்த ஜரி பார்டர்ல மட்டும்தான் லைட்டா ஜரி த்ரெட் போட்டு வீவிங் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி இது எல்லாமே வந்து காட்டன் நூல் தான், காட்டன் நூல்ல தான் பண்ணியிருக்காங்க. அதனால இது ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரி. நார்மலா சம்மர்ல தான் காட்டன் சாரி அதிகமா வேர் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. நீங்க எந்த சீசன்ல வேணாலும் இந்த சாரியை வேர் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போறீங்கன்னா கூட தாராளமா இந்த சாரியை வேர் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா இதுல கொடுத்துருக்க அந்த பார்டரோட டிசைன் வந்து கிராண்ட் லுக் கொடுக்கும், ஜரி பார்டர் அப்படிங்கிறதுனால. நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா கூட தாராளமா இந்த சாரியை கட்டிட்டு போக முடியும்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. டெய்லி அப்டேட் பண்ண வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். அதுல என்னென்ன சாரீ போடுறோம், என்ன மாதிரி டிசைன்லாம் வருது, என்னென்ன கலர் வருது, அதோட ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி மற்றவங்க கிட்டே நம்ம கிட்டே கம்பேர் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். செட்டிநாடு காட்டன் சாரில இந்த டிசைன் மட்டும் தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. இன்னுமே நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நம்மளால எவ்வளவு காட்ட முடியுமோ இந்த வீடியோல அதை தான் காட்டியிருக்கோம். இதுலயே கிட்டத்தட்ட ஒரு 40 சாரி கிட்ட இருக்கும். அது வேற வேற கலர் வேற வேற டிசைன்ல இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லா சாரியும் பார்க்க முடியும். என்னென்ன சாரி இருக்கு அப்படிங்கிறத ஈஸியா நீங்க கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச சாரியும் ஆர்டர் பண்ண முடியும். நீங்க இந்த சாரியை ஆர்டர் போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரி 2ல இருந்து 3 நாள்ல வந்து கையில வந்து கிடைச்சிரும். கையில வந்து கிடைச்சது நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். சாரியை ஓப்பன் பண்றதுல இருந்து அது வந்து டேமேஜ் ஏதாவது இருக்குதான்னு செக் பண்றது வரைக்கும் வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்ல டோட்டலி கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த போட்டோஸ் எல்லாமே வந்து போன்ல எடுக்கிற போட்டோஸ் தான், ப்ரொஃபஷனல் போட்டோ எடுக்கல. அதனால இதுல இருக்கிற கலர் உங்களுக்கு கொஞ்சம் டார்க்காவும் இருக்கலாம், இல்ல லைட்டாவும் இருக்கலாம். நேரம் வரும்போது அந்த கண்டிப்பா அந்த டிஃபரன்ஸ் தெரியும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.